வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேன். இந்த குட்டி கதையில ஒரு அம்மா இருந்தாங்களா, அந்த அம்மாக்கு மூணு மருமகளாம். இந்த அம்மாக்கு வயதானதுனால குடும்ப பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு யோசனையில இருந்தாங்களாம். எந்த மருமக ஒழுங்கானவன் சோதிக்கணும்ட்டு அவங்க ஒரு போட்டி வச்சாங்களாம். அவங்க இந்த போட்டி வைக்கிறத மருமகங்க கிட்ட எதுவுமே சொல்லிக்கலையா. மூணு படி வேர்க்கடலை போய் கடையில போய் வாங்கிட்டு வந்துட்டு மூணு பேரையும் கூப்பிட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு படி வேர்க்கடலை கொடுத்தாங்களாம். இதை பார்த்த மருமகள்களுக்கு ரொம்ப ஒரு குழப்பமா, ஏமா இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னு கேட்டாங்களாம். அதுக்கு மாமியார் சொன்னாங்களாம், அது ஆறு மாசம் கழிச்சு உங்களுக்கு தெரிய வரும். இப்ப நான் கொடுத்த இந்த ஒரு படி வேர்க்கடலையே ஆறு மாசம் நீங்க பாதுகாத்துட்டு அதுக்கப்புறம் நான் சொல்ற அன்னைக்கு வந்து கொடுக்கணும், என்கிட்ட திரும்ப பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்ட்டு இந்த மருமகளுங்க மூணு பேருமே எடுத்துட்டு போயிட்டாங்களாம். ஆறு மாசம் ஆச்சுங்களாம். மாமியார் கூப்பிட்டாங்களாம். முதல் மருமகள் வந்தாங்களாம். என்ன பண்ண வேர்க்கடலையே ஒரு படி வேர்க்கடலை எடுன்னா அதுக்கு சொன்னாங்களாம், நீங்க வேறம்மா, ஒரு நாள் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன், இந்த ஆறு மாச வேர்க்கடலையே வீட்டுல வச்சா கெட்டு போயிடுமேட்டு எங்க அம்மா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டேன், அவங்க எல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, ரெண்டாவது மருமக கிட்ட கேட்டாங்களாம், என்னாச்சு வேர்க்கடலை குடு வேர்க்கடலையேன்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், நான் நானு ஒரு ஏழை குடும்ப பெண்ணுடைய பசியை தீக்கிறதுக்காக அந்த ஒரு படி வேர்க்கடலையை எப்பவோ தானமா கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, மூணாவது மருமகளை கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்டு எங்கம்மா ஒரு படி வேர்க்கடலை நான் கொடுத்ததுன்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த மருமக என்ன பண்ணாங்கன்னா, தர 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 தரன்னு ஒரு பெரிய மூட்டை வேர்க்கடலையும் எடுத்துட்டு வந்து வச்சாங்களாம். மாமியாருக்கு ஒண்ணுமே புரியலையா, ஒரு படிதானே கொடுத்தேன், எங்க வாங்கின இந்த மூட்டை வேர்க்கடலை, எவ்வளவு ஆச்சுன்னு ஒரே பதட்டமா ஆயிட்டாங்களாம். எங்க அம்மா தான் ஒழுங்கா குடும்பத்தை நடத்துறவங்கல்ல, பணம் வீணாவறது இவங்களுக்கு பிடிக்காது, அதனால கேட்டாங்க. அதுக்கு இந்த மருமகள் சொன்னாங்களாம், நீங்க ஒரு படி வேர்க்கடலை கொடுத்தீங்கல்ல, அதை நேரா எடுத்துட்டு போய் எங்க அப்பாவுடைய நிலத்துல நான் பயிரிட்டேன், ஆறு மாசம் கழிச்சு இந்தாங்க நீங்க கொடுத்த ஒரு படி வேர்க்கடலை தான் இப்ப மூட்டை வேர்க்கடலையா ஆயிருக்குன்னு சந்தோஷமா கொடுத்தாங்களாம். இதை கேட்ட அந்த மாமியாருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா அந்த மருமகளை கட்டி அணைச்சுக்கிட்டு அவங்க போட்டுட்டு இருந்த அந்த தங்க அடிகையை மருமக கழுத்துக்கு போட்டு விட்டாங்களாம். அவங்க இடுப்புல இருந்த அந்த கொத்து சாவி எடுத்து மருமக கையில கொடுத்தாங்களாம். மாமியார் பேச தொடங்குனாங்களாம், இந்த நொடியில இருந்து நீ தான் இந்த குடும்பத்தை கட்டி காக்கணும் அப்படின்னு சொல்லி பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, மாமியார் மருமகன்றது ஒரு அழகான உறவு. அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறதுக்கு மாமியார் மருமக கிட்ட சில குவாலிட்டிஸ் எதிர்பார்ப்பாங்க. அது இருந்துருச்சுன்னா சந்தோஷம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.